மாங்காய் தித்திப்பு பண்ணலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இது. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை போட்டுருங்க. அதில் நான் மாங்காய் முழு மாங்காய் மொத்தமே எதையுமே தோல் கூட எடுக்கல, இது அப்படியே தான் செய்யணும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், இது கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக விடுங்க. இது நல்லா வேகணும். இது நல்லா மாங்காய் வந்து குழஞ்சிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா வேகணும். இப்போ இது கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி விடுங்க. மாங்காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்க்கணும். இப்போ மாங்காய் பாதி அளவு வெந்திருக்கு. இந்த தித்திப்புக்கு நாம் வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். நான் அரை கிண்ணம் வெல்லம் போடுறேன். வெல்லத்தை நல்லா கொஞ்சம் கழுவிடுங்க, மண் இருக்கும், அதெல்லாம் கழுவிட்டு இப்போ மாங்காவோட சேர்த்து இந்த வெல்லத்தை வேக விடுங்க. எல்லாம் ஒன்றா குழஞ்சி நல்லா வேகணும். அப்புறம் மாங்காய் தித்திப்பு ரெடி. போட்ட வெல்லம் நல்லா கரைஞ்சி மாங்காவோட நல்லா ஒட்டி ஒட்டியிருக்கு. இது காரக்குழம்புக்கெலாம் ரொம்ப அருமையான சைட் டிஷ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் தித்திப்பு ரெடி. மதியம் லஞ்சு ஒயிட் ரைஸு, எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு, மாங்காய் தித்திப்பு.